உங்கள் வீட்டில் அரிசி வாங்குற சாக்கு பை சும்மாவே இருந்தால் இந்த ரெண்டு ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சாக்கு பையோட ரெண்டு பக்கமும் அஞ்சு இன்ச்சு கேப்பில் ரெண்டுமே வந்து ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட மேல் பக்கத்தில் வந்து கட்டப்பை குச்சை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து மடக்கி ஒட்டி விட்டுருங்க. இதுக்கு ஒட்டுறதுக்கு வந்து குளூகன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஊசி நூல் கொடுத்து கூட தச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ரெண்டு கட்டப்பை குச்சை வந்து நல்லா ஒட்டி விட்டுருங்க. இப்போ இதோட இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அதாவது மேல் வாக்கில் சென்டராக வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி மாதிரி. அவ்வளோதாங்க, சூப்பரான கட்டைப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதாவது சாக்கு பையில் வந்து கட்டைப்பை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம பிடிச்சி தூக்கிட்டு போகிறதுக்கு நல்லா வசதியாகவே இருக்கும். இதில் வந்து நான் வெங்காயம் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு கோதுமையும் வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லாவே வெயிட் தாங்குங்க. அதனால் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான சாக்கு பை இருந்தால் கட்டைப்பையை வந்து மாற்றி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சி கிலோ சாக்கு பை எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கீழ்வாக்கில் இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வந்து மேலே வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கிறேங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் மட்டும் இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு இதோட மேல் பக்கத்தில் கட்டப்பை குச்சை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. இதுக்குமே நான் க்ளூகன் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீல வாக்கில் ஃபுல்லாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் சென்டர் இருக்குது பாருங்கள், அதோட உள்ளே வந்து உள்பக்கம் இருக்குல்ல, அதில் வந்து இந்த மாதிரி மூணு பாகமாக வந்து நான் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. அதாவது மூணு பேக்கெட் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். குளுகன் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி உங்களோட உங்கள் வீட்டில் ஏதாவது ஃப்ளவர் இருந்தால் அதை வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. சும்மா வந்து ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை நம்ம பெட்டுக்கு அடியில் இந்த கட்டப்பை குச்சை இன்சர்ட் பண்ணி வச்சுட்டோம்னா சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து மூணு பாக்கெட்டாக இருக்குது. ஒவ்வொரு பாக்கெட்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு பொருள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மொபைல் ஃபோன், அதுக்கப்புறம் ஏசி ரிமோட் இதெல்லாம் வந்து நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இதே போல் அரிசி சாக்கு பை வச்சு இன்னும் நிறைய reuse ideas வந்து போட்டிருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து கீழே கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.